இணையத்தில் தற்போது வைரலாகி வரும் ஒரு காணொளியில் பள்ளி மாணவிகள் பலர் ஒன்றாகச் சேர்ந்து தேவனை குழுவாக ஆராதிக்கும் காட்சி காணப்படுகிறது. மத பாகுபாடின்றி ஒரே மனதோடும் ஒரே உள்ளத்தோடும் தேவனை வழிபடும் இந்த அழகிய தருணம் கிறிஸ்தவர்களாகிய நம்மை மிகுந்த சந்தோஷத்திலும் நம்பிக்கையிலும் ஆழ்த்துகிறது. இளம் வயதிலேயே தேவனை தேடி அவருடைய நாமத்தை உயர்த்தும் இந்த மாணவிகளின் அர்ப்பணிப்பு இன்றைய தலைமுறைக்கு ஒரு சிறந்த சாட்சியாக விளங்குகிறது. இதே போன்று உங்கள் வேலைத்தளங்களிலும் பள்ளி கல்லூரிகளிலும் தேவனுக்காக ஒரு ஜனத்தை ஆயத்தப்படுத்துங்கள். நாம் விதைக்கும் விசுவாசத்தின் விதைகள் நாளை பெரிய ஆசீர்வாதமாக மாறும். எல்லாவற்றிலும் தேவநாமம் மகிமைப்பட வேண்டும் என்பதே நமது ஜெபமாக இருக்கட்டும்.
నన్ను అభిషేకం చేయుమయా. జీవనదిని నా హృదయములో ప్రవహింపచేయుమయా. నా యేసయ్యా, జీవనదిని నా హృదయములో ప్రవహింపజేయుమయా.